Lions International District 324N சார்பாக உலக அமைதி நாள். லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி உயர்நிலைப் பள்ளியில் 21/09/2024 அன்று உலக அமைதி நாள் மிக சிறப்பாக அரங்கேறியது. விழாவிற்கு வந்திருந்த தலைமை விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களை மாணவர்கள் பேண்ட் வாத்தியம் முழங்க வரவேற்றனர். Ln. E. Karthik அவர்கள் இந்த உலக அமைதி தினத்திற்கு மாவட்ட பொறுப்பாளராக இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டார். தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அரிமா கொடி வணக்கத்தை லயன் எஸ். சித்ரா அவர்களும் அரிமா வழிபாட்டை லயன் ஜி. கஜலட்சுமி அவர்களும் முறைப்படி வாசித்தனர். விழாவின் மாவட்ட பொருளாளர் லயன் கார்த்திக் அவர்கள் வரவேற்புரையில் உலக அமைதி நாள் கொண்டாட மாவட்ட பொறுப்பாளராக தன்னை நியமித்ததற்கு மாவட்ட ஆளுநருக்கு தன்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தார். சேவை செய்ய தனக்கு வாய்ப்பு தந்த இறைவனுக்கு நன்றியையும் தெரிவித்தார். விழாவிற்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் இனிப்புடன் கூடிய மிக சுவையான உணவு வழங்க மாவட்ட பொறுப்பாளர் ஏற்பாடு செய்தது குறிப்பிடத்தக்கது.
உலக சமாதானம்ன்றது வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களும் சமாதானம், எல்லாத்துலேயும் பொறுமை, நிதானம் அப்படின்ற மாதிரி கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த வேர்ல்டு பீஸ் டே கொண்டாடுறதுக்கு வாய்ப்பளித்த 24N ஆளுநர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு வாய்ப்பளித்ததுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நன்னாள் வாய்ப்பளித்ததுக்கு எல்லா வித இறைவனையும் வேண்டி எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எல்லாருக்கும் ஒரு செயல்களை செய்யும்போது ஒரு மன திருப்தி, மன அமைதி, எல்லா வளமும் கொடுத்து இறைவனை எல்லாரையும் கொடுத்துடணும்னு பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
324N மாவட்டத்தின் ஆளுநர் MJF Ln. K.R. Jayakumar அவர்கள் விழாவிற்கு தலைமையேற்றார். அடுத்ததாக தலைமை விருந்தினர் MJF Ln. K.R. Jayakumar அவர்கள் உலக அமைதியை பற்றி உரையாற்றினார்.
அனைவருக்கும் இன்றைய உலக அமைதி தின வாழ்த்துக்கள். அமைதி தின வாழ்த்துக்கள்.
நமக்கு அமைதி தான் நமக்கு தேவை. ஒரு மனிதனுக்கு அமைதி இருந்தால் தான் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தைங்களாக உங்களுக்கு உங்க குடும்பத்துல அமைதி இருந்தால் தான் உங்களுடைய படிப்பு நல்லா இருக்கும். சார், இந்த நிகழ்வு வந்து 1981ஆம் ஆண்டு ஐநா சபை இந்த உலக அமைதி தினத்தை கொண்டாட வேண்டும் என்று அறிவிப்பு வெளியிட்டார்கள். 1981 செப்டம்பர் மாதம் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை நடத்த வேண்டும் என்று குறியிட்டார்கள். ஏன்னா எல்லா நாட்டிலேயும் கலவரம் நடக்கிறது, அதுக்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும், எல்லா நாட்டிலேயும் இந்த அமைதியை பரப்ப வேண்டும் என்பதற்காக ஐநா சபை எடுத்த முடிவுதான் இந்த முடிவு. அப்புறம் அது என்ன பண்ணாங்கன்னா 2002ஆம் ஆண்டு என்ன பண்ணாங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணாங்க. சேஞ்ச் பண்ணி செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி உலகம் பூரா ஐநா சபையில் அங்கம் வகிக்கின்ற அத்தனை நாடுகளும் உலக சமாதானத்தை கொண்டாட வேண்டும் என்று ஒரு உத்தரவை போட்டார்கள். அதன்படித்தான் நாம் இன்று இந்த இந்தியாவில் நமது பள்ளியில் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் 324 ஏ மாவட்டத்தில் A8 மாவட்டத்தில் இருக்கும் போதும் சரி, எல் மாவட்டத்தில் வந்த போதும் சரி, இப்போதே நமது புது மாவட்டம் என் மாவட்டத்தில் வந்திருக்கும் போது இந்த பள்ளியில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன் உலக சமாதானத்திற்காக. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரான் ஈராக் போர்ன்றாங்க, லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர்ன்றாங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர்ன்றாங்க. சோ இதனால பாதிக்கப்படுற நம்ம நினைக்கிறோம் எங்கேயோ சண்டை நடக்குது, நமக்கு என்னங்க பாதிப்பு கேட்கலாம். அங்க நடக்கிற சண்டையில நம்முடைய டூ வீலருக்கு பெட்ரோல் விலை ஏறுது, நம்ம காருக்கு பெட்ரோல் ஏறுது, நம்ம வீட்டுக்கு கேஸ் விலை ஏறுது. இதெல்லாம் ஏன் இந்த சண்டையினால? நீங்க கேட்கலாம், ஏங்க அவங்க சண்டை பண்ண நமக்கு ஏங்க ஏறுது? நம்ம பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. உலகத்தில் சண்டை எங்கெங்க நடக்குதோ அங்கெல்லாம் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. அது உலகத்தையே பாதிக்கிறது. ஆதிக்கம், ஒருத்தரை ஒருத்தர் அடக்குமுறை செய்வன் ஆதிக்கத்தில் இருந்தது. அந்த ஆதிக்கத்தை எல்லாம் நம்ம இன்னைக்கு உடைத்தெறிந்து விட்டு இன்றைய உலகம் 21ஆம் நூற்றாண்டு சமாதானத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த சமாதானம் நாம் உலகம் பூரா பரவ வேண்டும் என்று வாழ்த்து கூறி வாய்ப்புக்கு நன்றி விடுவதற்கு நன்றி, வணக்கம்.
பிறகு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த 324 எம் மாவட்ட ஆளுநர் PMJF Lion N Varadarajan, 324 K மாவட்ட ஆளுநர் PMJF Lion T Murugeshkumar இருவரும் உலக அமைதி நாள் குறித்து உரை நிகழ்த்தினர். இருவரும் இவ்விழா ஏற்பாட்டையும் மாவட்ட ஆளுநரையும் வெகுவாக பாராட்டினர். விழா நடைபெற்ற சோழர் அரங்கின் சிறப்பை மனம் திறந்து பாராட்டி அரங்கம் உருவாக காரணமான பள்ளி செயலர் மற்றும் தாளாளருமான 324 என் அரிமா மாவட்ட ஆளுநர் MJF Lion KRJ அவர்களின் செயலை மனம் திறந்து பாராட்டினர்.
ஒரு சமாதான தினமாக எடுத்து வேர்ல்ட் பீஸ் செலிப்ரேட் பண்ணணுன்ற ஒரு மனசு இருக்கிற ஜெயக்குமார் வாழ்த்துக்கள்.
இதை வெற்றிகரமா பண்றதுக்காகவும் இந்த இதை வந்து ஒரு வேத குருமார்களை வச்சு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய இது. ஏன்னா this is what is actually need of the hour for the kids. Really hats off you sir. உங்களுக்குலாம் என்னோட பெருத்த வணக்கங்கள், தாழ்மையான requesting all your blessings. Students, இந்த ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 64 வருஷமா இருக்கு. ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அதை மெயின்டைன் பண்றது எவ்வளவு கஷ்டம்ன்றது வந்து ஜெயக்குமார் அண்ணன் பார்த்தாலே தெரியும். இங்க இருக்க ஆசிரியர் பெருமக்களும் உண்மையிலே பெரிய விஷயம். லயன் மெம்பர்ஸா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். லயனிசம்ல அவ்வளவு இருக்கு. ஏன்னா ஒரு 106 வருடங்களை கடந்து வந்த ஒரு லயனிசம் 49,000 கிளப்ஸ் இருக்கு. த்ரூ அவுட் the world ஒரு 250 கண்ட்ரியில நம்மளோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு we are the one and the only largest organization in the world who is serving the entire affected persons either by disaster or எந்த ஒரு உதவியா இருந்தாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு உன்னதமான சங்கத்துல இங்க மெம்பரா இருக்கிற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். I thank once again the district chairperson for Karthik for inviting me. I thank our governor. Thank you, thank you very much for the opportunity given to me. With the permission of the district chairperson and our district governor, I take leave with sincere apologies. Thank you, thank you very much.
இந்த உலக அமைதி விழாவை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லயன் கார்த்திக்கும் அவருடைய அவர்தம் துணைவியார் அவர்களுக்கும், 324 என்னை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் கவர்னர், என்னுடைய இனிய நண்பர், எல்லாவற்றிற்கும் மேலாக உலக நாடுக்கு சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது என்னையும் கூட அழைத்து செல்லும் நண்பர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும், Cabinet Secretary Lion Karthik, Region Chairperson, Zone Chairpersons, and most worshipful religious leaders, distinguished leaders from Lions Club International, and my dear colorful students. உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, முருகேஷ் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். நான் அவர் கூப்பிடும் போதே, சரி ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீ ஃப்ரீயா வச்சுக்கணும்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் எங்களுக்குள்ள இருக்க ஒரு இன்டிமசி. நார்மலாக இப்போ நீங்கள் ஃப்ரீயா இருக்கேன்னா நம்ம ஃப்ரீயா இருக்கணும், எந்த விஷயத்துக்கு நான் இருக்கேன், ஆனால் நான் ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு தெரியும் அவருக்கு, எனக்கு தெரியும். பட் அவருக்கு ஓகே ஃப்ரீயா இருக்கணும்னு. அன்னைக்கு வந்துட்டு உலக அமைதி தினம் கொண்டாடணும், லைஃப்ல நீங்கள் வரணும்னு. இதுக்கு மேலே என்ன எனக்கு சிறப்பு இருக்கும் ஜெயக்குமார்? கவர்னர் கண்டிப்பாக நான் வரேன். ஏன்னா நான் ஒரு மாவட்டத்தில் கவர்னர், நீங்கள் ஒரு மாவட்டத்தில் கவர்னர். அந்த கவர்னருக்கு தான் அந்த அந்த வழி தெரியும், அந்தந்த வருஷத்தோட வழி தெரியும். காலையிலேருந்து எழுந்திரிச்சு வீட்டில் ஃபேமிலியை பார்க்குறோமா, இல்லை குழந்தைய பார்க்குறோமா, இல்லைன்னா நைட் யாரு ஃபேமிலியை பார்க்குறோமா, இல்லை வரதராஜன் சொல்லிட்டு போனார் ஈவினிங் 4 மணி ஏதாவது கிளப்புக்கு போகிறோமா அப்படின்னு. சார் ஒன் திங் சார், ஒரு பொறுப்பை எடுத்துட்டோம்னா அது சிறப்பாக நடத்தணும், இல்லைன்னா பொறுப்பை எடுத்துக்கூடாது. ஒரு பொறுப்பை எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கேவெஞ்சருக்கு உண்டான டியூட்டி அவனுக்கு அந்த கழுவுற ஒரு டாய்லெட் தான் கழுவுனா அந்த டியூட்டி அவனுக்கு தான் அவன் அதை செஞ்சுதான் ஆகணும். ஒரு பெரிய தலைமை பண்புல வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் நீங்கள் ஒரு லீடராகவோ ஒரு மினிஸ்டராகவோ ஏதோ ஒரு பதவி எடுக்கணும், அதை சிறப்பாக நடத்தணும். That is called the leadership quality. அதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் கார்த்திக் அவர்களுக்கும் இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த வருடம் கவர்னர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் மனதார பாராட்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
விழாவில் மகிழ்வோடு பங்கேற்று Lion மோகன் RC, Lion Rajaram RC, Lion Kothandapani ZC, Lion Ashok Raj GMT, Lion Karthikeyan GET, Lion Ayyappan LCIF, Lion Kabir Ahmed ZC வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவின் சிறப்பு அம்சமாக 3 மதகுருமார்கள் வருகை புரிந்து தங்கள் மதத்தில் கூறப்பட்ட உலக அமைதி குறித்த கருத்துக்களை கூறினர்.
இன்று உலக அமைதி தினம் கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஒரு பெரிய செய்தி என்னவென்றால், உலக வல்லரசு நாடுகள் எல்லாம் அவர்களின் வரிப்பணத்தின் மிக அதிக தொகையை இராணுவத்திற்காக செலவு செய்கிறார்கள். உலகத்தை இராணுவத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக, அந்தந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக இராணுவத்திலிருந்து அதிகப்படியான செலவு செய்கிறார்கள். அப்பொழுதே நாம் ஒவ்வொரு நாட்டிலும் பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் செய்கிறார்கள். இந்தியாவிலும் அதேபோல் இராணுவத்தை பாதுகாக்க நமது அரசு பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னா, குழந்தைகளுக்காக. இயற்கை வளத்தை நாம் பாதுகாத்தால்தான் வறுமையிலிருந்து மீள முடியும். வறுமையிலிருந்து மீண்டால் அமைதி நிலவும். அமைதி நிலவந்தால் உலக சமாதானம் அடையும். இந்த குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இளம் பருவத்திலே விவசாயத்தையும் இயற்கை வளத்தையும் காப்பாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். வளர்ந்த மரத்துக்கு செடி தண்ணீர் ஊற்றுவதை விட வளரும் செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது மேல். இந்த குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுத்து உலக அமைதி தினத்தில் எல்லோரும் அமைதி பெற இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நாள் சமாதான நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. சமாதானம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கை இந்த கொண்டாட்டங்களால் நமக்கு கிடைக்கிறது. இந்த சமாதான நாள் என்று இந்த உலகம் அங்கீகரித்தது. உலக போர், முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர், ஹீரோஷிமா, நாகசாகி போன்ற இடங்களிலே அணுகுண்டு வீசிய பிற்பாடு மனிதர்கள் அனைவரும் சீர்திருத்தவாதிகள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். இனிமேல் போர் இருந்தால் இந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும். எனவே போரை நிறுத்த வேண்டும், சமாதானம் இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நாளை உருவாக்கினார்கள். ஹிரோஷிமா என்ற நகரிலே ஆகஸ்ட் 6ஆம் தேதி 1945ஆம் ஆண்டு, அதே போல் நாகசாகி நகரத்திலே ஆகஸ்ட் 9 1945ஆம் ஆண்டு அணுகுண்டு போடப்பட்டது. அந்த அணுகுண்டை கண்டுபிடித்தவர் ராபர்ட் ஓப்பன்ஹைமர். அவர் சொல்லுகிறார், அன்று மட்டும் 2 லட்சம் மக்கள் இறந்தார்கள். அன்று இரவு முழுவதும் நான் உறங்கவில்லை. நான் அணுகுண்டை கண்டுபிடித்ததற்காக வெட்கப்படுகிறேன், அவமானப்படுகிறேன். ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என்று அணுகுண்டை கண்டுபிடித்ததற்கு இந்த அரசியல் தலைவர்கள் கெடுமதியோடு தங்களுடைய அகந்தையை வெளிப்படுத்த அடுத்த நாட்டின் மேல் போர் கொடுத்து மக்களை அழிக்கின்ற அழிவு பாதையில் செல்வதை பார்த்து நான் மிகவும் கவலை உறுகிறேன், வெட்கம் உறுகிறேன். எனவே சமாதானம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாம் என்ற சொல்லிற்கு சாந்தி, அமைதி என்று பொருள். இறைவனின் பண்பு பெயர்களில் அஸ்ஸலாம், அமைதியின் மூலமானவன் என்பதும் ஒன்று. திருக்குரானில் மனிதர்களை நோக்கி ஏக இறைவன் உங்களை அமைதி இல்லத்திற்கு அழைக்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. சாந்தியை பரப்புங்கள் என்பது இறைத்தூதரின் வாக்காக இருக்கிறது. ஓ இறைவா, அமைதியின் மூலம் நீதான், உன்னிலிருந்து அமைதி வருகிறது, அதுவே உன்னிடமே திரும்புகிறது. எனவே உங்களை அமைதியாக வாழ செய்வாய், எங்களை அமைதியாக வாழ செய்வாயாக, எங்கள் சொர்க்கத்தில் நுழைய செய்வாயாக. அது அமைதியின் இல்லமாகும், உன் அருளை பெற்றதாகும். ஓ இறைவா, உனக்கே அனைத்து மகிமையும் கண்ணியமும் அமைதி மட்டுமே. மனிதர்களை நோக்கி பிரபஞ்சத்தில் ஒரே பண்பாடாகும். அந்த பண்பாட்டை காத்து நடப்பதே நமக்குரிய கடமையாகும். இந்த வாய்ப்புக்கு மிக நன்றி. வணக்கம்.
Cabinet secretary Lion KJ. Aravind உலக அமைதி தினத்திற்கு அடையாளமாக புறாக்கள் பறக்கவிடப்படுகின்றன என்ற செய்தியை தன் உரையில் கூறினார்.
ஸோ இந்த வேர்ல்ட் பீஸ் டே செலிப்ரேஷன் வந்து நம்ம கவர்னர் சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, எல்லா வருடமும் இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நம்ம கிண்டி ஸ்கூலில் வந்து நம்ம ரொம்ப வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எவ்ரி ஒரு ஒரு வருஷமும் இந்த பீஸ் டே வந்து நம்ம ஸ்கூலில் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா பலூன்ஸ் பறக்க விடுறது, புறா அமைதிக்காக நம்ம இந்த விழாவை வந்து நம்ம இந்த கிண்டி ஸ்கூலில் பிள்ளைங்களோட கவர்னர் பண்ணணும்னு ஆசைப்பட்டது, அது கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இந்த ஃபங்க்ஷனை இவ்வளோ கிராண்டாக எடுத்து செலிப்ரேட் பண்ணி நடத்திட்டு இருக்கிறதுக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன் கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த விழா முடிஞ்சு அனைவருக்கும் ஒரு சிறப்பான உணவும் வந்து சார் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ அனைவரும் இருந்து எல்லாம் நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சு சாப்பிட்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நாளுக்கே உரிய உலக அமைதி நாள் உறுதிமொழி பள்ளி தலைமை ஆசிரியர் லயன் ஜி நர்மதா அவர்கள் கூற அனைவரும் மீண்டும் கூறினர்.
ஒவ்வொரு நாளும் இப்பூமியை காப்பதில் மிகுந்த அக்கறை செலுத்துவேன். வறியவர்களுக்கு உதவுவேன் எனவும் உறுதியளிக்கிறேன். அனைத்து நாட்டு மக்களையும் மதித்து நடப்பேன். செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுடன் இணைந்து செயல்படுவேன். அன்புடனும் அரவணைப்புடனும் வாழ்வதற்காக இந்நாளில் இறைவனை வேண்டுகிறோம்.
வந்திருந்த தலைமை விருந்தினருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் 324 N MJF Lion KR Jayakumar அவர்கள் சிறப்பு செய்தார். 3 மத குருமார்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. இறுதியாக பள்ளி ஆசிரியர் லயன் எஸ் பிரமீளா நன்றி கூற நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவடைந்தது. உலக அமைதியின் அடையாள சின்னமான வெள்ளை புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. வெண்ணிற பலூன்கள் பறக்கவிடப்பட்டு காண்போர் கண்களுக்கு விருந்தாயின. பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் உலக அமைதியை வலியுறுத்திய வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தியது அந்த பகுதி மக்களின் கவனத்தை ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது.
ஆனந்தம்.
பாடுபடணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.